இந்து தமிழ் நாளிதழ் TNPSC GROUP 4 பொது அறிவு வினாவிடை. வலது வென்ட்ரிக்கலிலிருந்து நுரையீரல் தமனிக்கு இரத்தம் செல்வதை ஒழுங்குபடுத்தும் வால்வின் பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பிறைச்சந்திர வால்வு. வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டை பொருத்துக. இங்கே கொடுக்கப்பட்டிருக்க நாலுமே வந்து காற்று சுவாசத்தோட படிநிலைகள். கிளைகாலிசிஸ் சைட்டோபிளாசத்தில் நடைபெறுகிறது. கிரெப்ஸ் சுழற்சி பைருவிக் அமில ஆக்சிஜனேற்றம், எலக்ட்ரான் கடத்தல் சங்கிலி, ஏடிபிக்கள் உருவாகிறது. நொதித்தல் ஆக்சிஜன் பயன்படுத்தப்படுவதில்லை. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. இனப்பெருக்க செயல் குறைபாடு மலட்டுத்தன்மை வைட்டமின் கே குறைவினால் ஏற்படுகிறது. இது தவறு. இனப்பெருக்க செயல் குறைபாடு வைட்டமின் கே கிடையாது, வைட்டமின் இ குறைபாடுனால மலட்டுத்தன்மை ஏற்படுது. அப்போ வைட்டமின் கே குறைபாடால் நமக்கு என்ன ஏற்படுது அப்படின்னா ரத்தம் உறைதலில் குறைபாடு ஏற்படுது. மாலைக்கண் நோய் வைட்டமின் டி குறைவினால் ஏற்படுகிறது. மாலைக்கண் நோய் வந்து வைட்டமின் டி கிடையாது, வைட்டமின் ஏ குறைவினால் ஏற்படுது. வைட்டமின் டி குறைவினால் எலும்பு பாதிப்பு மற்றும் ரிக்கெட்ஸ், ஆஸ்டியோமலேசியா போன்ற நோய்கள் ஏற்படுது. ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் பி இரண்டுமே தவறானவை. 2016ஆம் ஆண்டிற்கான அறிவியல் ஆராய்ச்சிக்கான ஜிடி பிர்லா விருதினை பெற்றவர் யார்? சஞ்சய் மிட்டல். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து 2016 TNPSC GROUP 4 questions. அதனால தான் வந்து இந்த 2016 தொடர்பான கேள்விகள் வந்திருக்குங்க. இப்போ ரீசெண்டாக 2023இல் ஜிடி பிர்லா விருதினை பெற்றவங்க யாருன்னா அதித்தி சென்டி. இந்திய தலைமை தகவல் ஆணையர் ஆக செப்டம்பர் 2016இல் இருந்தவர் ஆர்கே மாத்தூர். இப்போ 2023லேருந்து தலைமை தகவல் ஆணையராக இருக்கிறவங்க ஹீரலால் சமரியா. ஆப்ரேஷன் காம்டவுன் என்பது எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? ஜம்மு காஷ்மீர். எந்த மின்கலம் வெப்பம் உயரும்போது இணைப்பு துண்டிக்கப்பட்டு குளிர்ந்த நிலையில் மீண்டும் இயங்க தொடங்கும்? ஆன்சர் ஆப்ஷன் பி, லித்தியம் அயனி. லித்தியம் அயனி பேட்டரி தான் வந்து வெப்பம் உயரும்போது ஆஃப் ஆகிட்டு குளிர்ந்த பிறகு மீண்டும் வந்து இயங்க தொடங்கும். எந்த ராக்கெட் மூலம் விண்வெளி ஆராய்ச்சிக்காக இன்சாட் 3DR கடந்த 8 செப்டம்பர் 2016 அன்று விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது? GSLV FO5. Ganga நதியை தூய்மைப்படுத்தும் திட்டத்தின் பெயர் என்ன? நமாமி கங்கா திட்டம். 2016ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகளின் அமைப்பில் பெண்களின் சம உரிமை மற்றும் அவர்களின் முன்னேற்றத்திற்காக இந்தியாவின் சார்பாக நியமிக்கப்பட்ட தூதர் யார்? Answer option C, Aishwarya Dhanush. Badminton விளையாட்டிற்காக 2016ஆம் ஆண்டின் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை பெற்றவர் PV சிந்து.
2023இல் இந்த விருதை பெற்றவங்க சிரக் ஷெட்டி மற்றும் சாத்விக் சைராஜ் ரான்கிரெட்டி. பொறுத்துக. ராஜ்பவன் ஆளுநர், ராஷ்டிரபதி பவன் ஜனாதிபதி, ராஜ துரோக விசாரணை அரசியலமைப்பு மீறல், துணைநிலை ஆளுநர் யூனியன் பிரதேசம். மாநில அளவில் தேர்தல் நடைமுறையை மேற்பார்வையிடுபவர் ஆப்ஷன் சி தலைமை தேர்தல் அதிகாரி.